Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள் தொடர்பான ஒரு அனலைசிங் வீடியோ பதிவு தான் அது, சரிங்களா? ஸோ திருக்குறள் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தலைப்பாக நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? அதாவது நமக்கு ஜிகே பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பத்து யூனிட் அப்படின்னாலும் தமிழில் வந்து ஒரு மூணு யூனிட் அப்படின்னு பிரித்தாலுமே நம்ம திருக்குறளை மட்டுமே நம்ம ஒரு தனி யூனிட்டாக பிரிக்கலாம், சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு யூனிட்ல வந்து எவ்வளோ கொஷின் கேட்குறாங்களோ அதுக்கு இணையான கொஷினை வந்து திருக்குறள்லேருந்து மட்டுமே கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ நம்ம கடந்த குரூப் ஒன் தேர்வு எடுத்தோம். இப்போ ரீசெண்டாக அந்த குரூப் ஒன் தேர்வோட பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து, ஓகேவா, நம்ம கரெக்டாக சொன்னோம் அப்படின்னா பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு கொஷின் கிட்ட கேட்டிருந்தாங்க. இது திருக்குறள் மட்டுமே. அப்போது மொத்தமாக கேட்குற இரநூறு வினாக்களில், ஓகேங்களா, எவ்வளோ கொஷின்? இரநூறு வினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ். ஸோ அப்போது ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின் வந்து எதுலேருந்து கேட்டிருக்காங்க? திருக்குறள்லேருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க, ஓகேவா? இதுவே நம்ம வந்து மற்ற குரூப் டூ குரூப் ஃபோர் எடுத்துட்டாலுமே சரி, அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு வினாக்கள் வந்து எதை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்கன்னா திருக்குறளை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியமான தவிர்க்க முடியாத ஒரு கொஸ்டின் சொல்லலாம். இப்போ நம்ம திருக்குறள் அப்படின்னும் போது சும்மா நம்ம திருக்குறளை படிச்சா படிச்சா மட்டுமே இந்த ஃபுல் கொஸ்டின் எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது வந்து கேள்விக்குறி தான். அப்போது நம்ம எந்தெந்த மாதிரியான கண்டென்ட் எல்லாம் வந்து படிக்கணும்? இப்போ திருக்குறள் தான் படிக்க போகிறோம். அந்த திருக்குறளையும் எந்தெந்த மாதிரி படித்தா அதுலேருந்து நம்ம ஃபுல் மார்க் எடுக்க முடியும்? அட்லீஸ்ட் ஃபுல் மார்க் எடுக்கல அப்படின்னாலும் திருக்குறள் கேட்கக்கூடிய ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டினுக்கு வந்து நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தகவலை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு திருக்குறளை படிக்கும் போதும் எப்படி நம்ம வந்து எந்த ஆங்கிளில் படித்தா அதை இந்த வினாக்களை கேட்கக்கூடியதை நம்ம ஈஸியாக அட்டன் பண்ண முடியுன்றதை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா group four group four and இப்போ நடக்கக்கூடிய குரூப் டூ தேர்வு, ஸோ ரெண்டு தேர்வுக்குமே வந்து நம்ம திருக்குறளை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் அதில் வந்து ஒரு ஃபுல் மார்க்கை வந்து எடுக்க ரீச் பண்ணலாம் அப்படின்ற தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேவா? இப்போ குரூப் ஃபோர் குரூப் டூ அப்படின்னும் போது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா நூறு தமிழ், இருபத்தஞ்சு மேக்ஸு, எழுபத்தஞ்சு ஜிகே, இதான் வந்து மெத்தட். அப்போ அப்படின்னும் போது இந்த நூறு தமிழ்லையும் திருக்குறள் சம்மந்தமான கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த எழுபத்தஞ்சு ஜிகேலையும் திருக்குறள் சம்மந்தமான கொஸ்டின் கேட்குறாங்க, ஓகேவா? இப்போ கடந்த குரூப் டூ குரூப் ஃபோர் தேர்வு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கிட்ட தமிழ்லேருந்தும் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கொஸ்டின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேலேருந்து கேட்டிருந்தாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு எட்டு அல்லது ஒன்பது கொஸ்டின் வந்து எதை பேஸ் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து திருக்குறள் தான் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இதில் ஒரு சில வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பியூர், அதாவது திருக்குறளை பற்றி மட்டும், அதாவது திருக்குறள் வந்து எழுதிந்து யார், எத்தனை அதிகாரம் இருக்குது, எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு சில வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளே அப்படியே கேட்குறாங்க.
ஓகேவா? இப்போ கூட ரீசெண்டாக வந்து குரூப் ஃபோர் தேர்வில் வந்து எந்த அணி அப்படின்ற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்டாங்க. அப்போது இலக்கியம் சார்ந்த கொஷினை தாண்டி இலக்கணம் சார்ந்த கொஷினும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இலக்கணம் ஓரியன்டாக, அதாவது இலக்கியம் ரீதியாகவும் நம்ம படிக்கணும். அட் the same time இலக்கணம் சம்பந்தமான கொஷினும் வந்து படிக்கணும். ஓகே, இலக்கணம் அப்படின்னும் போது சிம்பிளாக தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வரியை கொடுத்துட்டு வந்து இது வந்து வினைத்தொகையா, அது எண்ணுமையா, அந்த மாதிரி வந்து கேட்கலாம். இல்லை ஒரு பாடல் வரியை கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எந்த ஆங்கிளில் வருது அப்படின்னு நம்ம ஒரு கொஷின் கேட்கலாம். இன்னும் ஒரு சில கொஞ்சம் டீப்பாக போனோம் அப்படின்னா அந்த எதுகை மோனை இது எல்லாமே வந்து திருக்குறளை பேஸ் பண்ணி தான் கொஷின் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான மேற்கோள்கள், இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனை அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. அந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறளில் வந்து ஒரு சில வினாக்கள் வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சுழன்று ஏற்பின்னது உலகம், அதாவது உலகம் வந்து பார்த்தீங்கன்னா உருண்டையானது அப்படின்ற ஒரு விஷயம் முதல் முதல் சொன்னது யார் அப்படின்னா திருவள்ளுவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த அறிவியல் சிந்தனை அப்படின்ற டாபிக்ல திருக்குறள் கவர் ஆகுது. ஸோ அப்போ டைரக்டா திருக்குறள் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, அட் the same time இன்டைரக்டாகவும் ஒரு சில கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம ஓவராலாக, அதாவது நீங்கள் ஒரு குரூப் ஃபோர் அல்லது குரூப் டூ கொஸ்டின் எடுத்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக திருக்குறள்லேருந்து டைரக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் நீங்கள் கவர் பண்ணீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் கிட்ட, ஓகேவா? ஸோ திருக்குறள் கொஷின்ஸ் தான் வருது. ஸோ அப்போ அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு பர்சன்டேஜ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேருந்து கவர் ஆகுது? திருக்குறள் தான் கவர் ஆகுது. அப்போ அந்த திருக்குறள் நம்ம எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன இடத்துல எந்தெந்த இடத்துல சிலபஸில் வந்து திருக்குறள் கவர் ஆகுதுன்றதை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்னு இருக்கும்போது தமிழ் வந்து மூணு பார்ட் இருக்குது. பகுதி அ, ஆ, இ. அதில் பகுதி ஆல, அதாவது செய்யுள் பகுதி இலக்கியம் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபர்ஸ்டே இருக்கும் திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு. அப்போ திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னா இப்போ திருக்குறள் வந்து எழுதுனது யாரு, திருவள்ளுவர் பற்றின விஷயங்கள், திருக்குறள் தொடர்பான சிறப்பு செய்திகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இயல்கள் இருக்குது, எத்தனை பால்கள் இருக்குது, எத்தனை அதிகாரங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் சிறப்புகள் என்னென்ன, திருக்குறளை பற்றி சிறப்பு சொல்லக்கூடிய திருவள்ளுவர் மாலையை பற்றி சொல்லுங்கள், அதில் எத்தனை ஆசிரியர் இருக்காங்க, என்ன மேற்கோள், இதை பற்றி சொல்லக்கூடியது. அப்புறம் வந்து திருக்குறள் வந்து ஒரு நிறைய அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யான் கண்ட மொழியிலே தமிழ் மொழி போல் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து யான் கண்ட புலவர்களே இளங்கோவை போல் வள்ளுவனை போல் அப்படின்னு சொல்லிட்டுன்றதை பற்றி பாரதியார் சொல்லியிருப்பார். அதே மாதிரி வந்து வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் பாட்டியிருப்பார். அப்போ திருக்குறளை வந்து சிறப்பித்து திருவள்ளுவரை சிறப்பித்த மேற்கோள்களை பற்றி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தொடரை நிரப்புக அப்படின்னும் போது இப்போ இப்போ ஒரு திருக்குறள்லாம் மொத்தம் ஏழு சீர்கள் இருக்கா, அந்த ஏழு சீர்களை ஒரு அஞ்சு சீரை கொடுத்துட்டு மீதி மூணு சீரை நம்மளை நிரப்ப சொல்லுவாங்க, அந்த கோடிட்ட இடங்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல. அப்போ இந்த மாதிரியான கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. இப்போ இது வந்து தமிழில் கேட்கக்கூடிய வினாக்கள் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு அதிகாரம் கொடுத்துருக்காங்க டிஎன்பிஎஸ்சியை. அந்த இருபத்தஞ்சு அதிகாரங்கள்லேருந்து அணி, அந்த இலக்கணம் சார்ந்த கொஸ்டின் கேட்குறாங்க, இலக்கியம் சார்ந்த கொஸ்டினும் வந்து கேட்குறாங்க. ஒரு சில நேரங்களில் உரைநடை சார்ந்த கொஸ்டினும் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது அந்த மொத்தம் இருபத்தைந்து அதிகாரங்களில் ஒரு பத்தொன்பது அதிகாரங்கள் ஓகேவா? ஒரு பத்தொன்பது அதிகாரங்கள் வந்து முழுசாக புதிய பழைய சமச்சீர் புக்கில் கவர் ஆகுது. ஓகேவா? ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் நீங்கள் புக் எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ் புதிய அண்டு அதாவது நியூ ப்ளஸ் ஓல்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு பத்தொம்பது அதிகாரம் இருக்குது. இப்போ நான் வந்து இந்த ப்ளூவில் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஊக்கமுடைமை, ஈகை, தெரிந்து செயல்வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உழவு, இது சம்மந்தமான குறள்களும் இருக்குது. ஆனால் பத்து குறளும் கிடையாது. ஒரு ரெண்டு அதிக ஒரு ரெண்டு குறள் மூணு குறள் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. முழுசாக கவர் ஆகலை. ஓகேவா? இந்த பத்தொன்பது அதிகாரங்கள் புதிய சமச்சீர் புக்லையும் பழைய சமச்சீர் சேர்த்து பார்த்தீங்கன்னா முழுசாகவே ஒரு அதிகாரத்தை ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுவும் பழைய சமச்சீர் புக்கில் தான் அதிகமாக வந்து கவர் ஆகுது. ஓகேவா? ஸோ அப்போ முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த இருபத்தைந்து அதிகாரத்துக்கு உண்டான குறள், அதுக்குண்டான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அன்புடைமை, அன்புடைமை, பண்புடைமை, கல்வி, கேள்வி, அறிவுடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, புறையுடைமை, நட்பு, வாய்மையுடைமை, காலமறிதல், அப்புறம் வந்து வலியுறுத்தல், அறன் வலியுறுத்தல் சொல்லுவாங்க அந்த டாபிக், அப்புறம் ஒப்புருவதில், செய்நன்றி மறவாமை, அப்புறம் சான்றாண்மை, பெரியாரை துணைக்கோடல், பொருள் செயல்வகை, வினைத்திட்பம், இனியவை கூறல், இது எல்லாமே வந்து புத்தகத்திலே இருக்குது. அதனுடைய குறள், அதுக்குண்டான விளக்கம், அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம வெளியேந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு. இது வந்து தமிழில்ப்பா. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு வினாக்கள் கேட்குறாங்க. ரெண்டுலேருந்து மூணு வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன அதாவது முக்கியமான திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல், அது மட்டும் இல்லாமல் அணி, இதில் பயின்று வரக்கூடிய அணி என்ன, அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருள், அப்புறம் வந்து எதுகை மோனை, அதை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து இந்த திருக்குறளை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய ரெண்டுலேருந்து மூணு, ஒரு சில நேரங்களில் நான்கு கொஷின், ஏன் அஞ்சு கொஷின் கூட கேட்டிருக்காங்க. ஓகே, எவ்வளோ கொஷின் கேட்பாங்கன்றது நமக்கு தெரியாது, நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து ஜிகே நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டில் வந்து ஒரு டாப்பிக்கே, அதாவது part number two, topic number two வந்து முழுக்க முழுக்க திருக்குறள் தொடர்பான செய்திகள் தான். மத சார்பற்ற தனித்தன்மை உள்ள இலக்கியம், அன்றாட வாழ்விலோடு தொடர்புடைய தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறள் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமத்துவம், மனிதநேயம் முதலானவை தொடர்பான செய்திகள், சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகள் திருக்குறளின் பொருத்தப்பாடு, திருக்குறளில் தத்துவ கோட்பாடுகள், இந்த ஆறு சப்டாபிக்கும் வந்து கவர் ஆகுது. இந்த ஆறு சப்டாபிக்ன்றது ஒன்றும் இல்லை, அதாவது நம்ம அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் சேர்ந்து படிக்கணும். ரெண்டுத்துல இருக்கக்கூடிய பேஸ் பண்ணி வரக்கூடிய கொஸ்டின், அதாவது இந்த இருபத்தஞ்சு அதிகாரம் படித்தாலே அதுலேருந்து கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஒரு சில கொஸ்டின் தாண்டி வெளியும் போகுது. ஓகேவா? அப்போது நம்ம என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணலாம்? ஓகேவா? ஸோ அப்போது இது மாதிரியான கொஸ்டின் இதுலேருந்து எப்படி கே கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறளை கொடுத்துட்டு அந்த குறளுக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. இல்லையா அந்த குறளை வந்து இப்போ வந்து ஒரு குறள், அந்த குறளுடைய விளக்கம் அதையும் கொடுத்துட்டு இந்த குறளுடைய மைய கருத்து எதை பேஸ் பண்ணியிருக்கு, நட்பா, ஓகேவா, இல்லறமா, அப்புறம் வாழ்வியலா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலா, காதலா, ஸோ இந்த மாதிரி அதனுடைய மைய கருத்து எதை பேஸ் பண்ணியிருக்கு அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பகுதியை விடுபட்டுட்டு இல்லை ஏதாவது ஒரு சொல்லை அடிக்கோடிட்டு இந்த இடத்துல வந்து இந்த குறள் இந்த ஒரு வார்த்தை வந்து எதை மே முன்னிலைப்படுத்துது, இதனுடைய அர்த்தம் என்ன, ஒரு அந்த சின்ன ஒரு வார்த்தைக்கு உண்டான அர்த்தத்தை மட்டும் கேட்குறாங்க. அந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் நிறைய வருது. கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு கொஸ்டின் கிட்ட இதே மாடலில் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்குறாங்கன்றத பற்றி சொல்றதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுக்குறேன், அங்கே போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது, ஸோ இப்போ நம்ம எப்படிலாம் படிக்கலாம், எதெல்லாம் கொஸ்டின் கேட்குறான்னு பார்த்தீங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகணும், எதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படின்னும் போது six to twelfth new and old புக்கில் கவர் ஆகக்கூடிய இந்த இருபத்தஞ்சி அதிகாரங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சு அதிகாரங்கள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில அதை தாண்டியும் ஒரு சில அதிகாரங்கள் வந்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓல்டு புக்கில் வந்து சிலபஸ் இருக்க மட்டும் படித்தா போதும். ஆனால் நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை தாண்டியும் ஆனால் புக்கில் இருக்குன்றதுக்காக அந்த விளக்கத்தை நம்ம கண்டிப்பாக படிக்கணும், அதையும் நம்ம படிக்கணும். அதுக்கு அடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஆறாவது பன்னெண்டாவது புக்கில் இருக்கக்கூடிய, அதாவது தமிழ் ப்ளஸ் ஜிகேல திருக்குறளை பேஸ் பண்ணி ஒரு சில டாபிக் கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம படிக்கணும். ஸோ இது எல்லாமே படித்தாதான் இவங்க கேட்கக்கூடிய அந்த பத்துலேருந்து பதினஞ்சு வினாக்களை நம்மளால் அட்டன் பண்ண முடியும். சரியா? ஸோ அப்போ நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும், எந்த டாப்பிக்லாம் வந்து நம்ம கவர் பண்ணுறதை நான் கொடுத்துருக்கோம் பாருங்க. இதை நீங்கள் கவர் பண்ணி படித்தாலே போதுமான. ஃபஸ்ட்டு திருக்குறள் போது பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள். அதான் திருக்குறள் தொடர்பான செய்திகள் போது திருக்குறள் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது, எத்தனை இயல் இருக்குது, எத்தனை பால்கள் இருக்குது, அப்புறம் திருக்குறள் எத்தனை சிறப்பு இருக்குது, அப்புறம் அதை பற்றி சொல்லக்கூடிய நூல் அதை பற்றி, அப்புறம் திருக்குறள் திருவள்ளுவர் பற்றின விஷயங்கள், அவர் வந்து திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு என்னது, திருவள்ளுவர் தினமாக நம்ம எதை கொண்டாடுறோம், அப்புறம் திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு சிறப்பு பெயர்கள் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேவா? இதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் பற்றிய மேற்கோள்கள். இப்போ திருக்குறளை பற்றி அறிஞர்கள், பழங்கால அறிஞர்கள், ஔவையார்லேருந்து, இடைக்காலர்லேருந்து, கம்பர்லேருந்து, கபிலர்லேருந்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி வந்து இக்கால கவிஞர்கள் முதற்கொண்டு எல்லோருமே திருக்குறளை பற்றி சிறப்பு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த முக்கியமான மேற்கோள்கள், அது திருவள்ளுவர் சார்ந்த மேற்கோளாக இருந்தாலும் சரி, திருக்குறள் சார்ந்த மேற்கோளாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்தையும் நம்ம வந்து படிச்சுக்கணும். அடுத்து மூணாவது, அவங்க சிலபஸுக்கு வந்து இருபத்தஞ்சு அதிகாரங்களுக்கு உண்டான குறள்கள். அந்த இருபத்தஞ்சு அப்போ இரநூத்தி ஐம்பது குறளுங்களா?
ஏன்னா ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள் அப்படிங்கும்போது இருபத்தஞ்சு அதிகாரத்துக்கு இரநூத்தி ஐம்பது குறள், அதுக்கு உண்டான விளக்கத்தையும் சேர்த்து படிக்கணும். குறள் மட்டும் படிக்கக்கூடாது, விளக்கையும் நம்ம சேர்த்து படிச்சாகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவதா புதிய சமச்சீர் புத்தகத்தில் பாடத்தொகுப்பில் அடங்காத பிற த திருக்குறள்கள். அதாவது அதை சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சு அதிகாரம் தாண்டியும் ஒரு சில குறள்கள்லாம் வந்து இருக்கு நமக்கு புதிய சமச்சீர் புக்கில். அதையும் நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் பார்க்கணும். ஏன் அப்படின்னா, ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி நம்ம எடுத்துக்கும் போது டைரெக்டாக வந்து இந்த இருபத்தஞ்சு அதிகாரங்கள் திருக்குறள் கவர் ஆகுது. ஆனால் ஒரு சில டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்னு இல்லாமல் இன்டைரக்டாக ஒரு சில தலைப்புகள் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த ஆங்கிளோட கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னும் போது அப்போ புது புக்கில் எல்லா குறளும் நம்ம கண்டிப்பாக படிச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து ஆறாவதா முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா தமிழ் மற்றும் பிற பாடங்களில் இடம்பெறும் திருக்குறள் தொடர்பான செய்திகள். இப்போ நம்ம எக்கனாமிக்ஸ் புத்தகத்தை வச்சுக்கோங்களேன். எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இந்திய பொருளாதாரம் அப்படின்னு ஒரு பாடத்தில் கடைசியாக வந்து இந்த பொருளாதார அபி அறிஞர்கள் பா பார்வையில் பொருளாதாரம், அதாவது அறிஞர்கள் பார்வையில் பொருளாதாரம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரும். அதில் வந்து மகாத்மா காந்தியடிகள் அவர் அவருடைய பொருளாதார சிந்தனையை பற்றி, அப்புறம் பி ஆர் அம்பேத்கருடைய பொருளாதார சிந்தனை, ஜவஹர்லால் நேருடைய சிந்தனை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஜேசி குமாரப்பா, அமித்யாசன் வருவாங்க. அதில் திரு திருவள்ளுவர் வருவார். அப்போ திருவள்ளுவர் சார்ந்த பொருளாதார சிந்தனைகள் தொடர்பான ஒரு டாப்பிக்கை ஒரு ஆர்டிக்கல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் சரி பொது அறிவிலும் சரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், அது வந்து பொருளாதார சார்ந்த செய்தியாக இருக்கலாம், அரசியல் சார்ந்த செய்தியாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த, நட்பு சார்ந்த, இந்த மாதிரியான சார்ந்த செய்திகள் அடங்கும். அந்த செய்திகளை வந்து கட்டாயம் நம்ம வந்து படிச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவதாக வந்து கடந்த தேர்வுகளில் கேட்கப்பட்ட திருக்குறள் தொடர்பான செய்திகள். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பா, இதை வந்து நம்ம திருக்குறள் மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே சொல்லியிருப்போம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படிலாம் கொஷின் கேட்குறாங்க ஏன் அப்படின்னா இப்போ நம்ம திருக்குறள் படிக்கணும் சும்மா அப்படியே ஏனத்தான் படிக்கக்கூடாது. எந்தெந்த கொஷின்லாம் கவர் ஆகுது, எப்படி கவர் ஆகுது, அதை நம்ம கண்டிப்பாக படிக்கணும். ஸோ அப்போ உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா அந்த திருக்குறள்லேருந்து எப்படிலாம் கொஷின் கேட்பான்னு தெரிஞ்சாதான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ண முடியும். அப்போ எப்படிலாம் கேட்பாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் கொஷினை அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம அனலைஸ் பண்ணாதான் அப்புறம் நம்முடைய அந்த வீடியோஸ் வந்து நம்ம சார் அந்த கேட்கக்கூடிய வினாக்களை வந்து நம்மளால் ஈஸியாக வந்து பதிலளிக்க முடியும். சரிங்களா? ஓகே சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருக்குறளை வந்து சிலபஸில் எங்கெங்கெல்லாம் இருக்குது, சிலபஸை பேஸ் பண்ணி எப்படி படிக்கணும், ஓகேவா, அதில் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு என்னென்ன ஆங்கிள்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற தகவலை பற்றி நம்ம பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம திருக்குறள் தொடர்பான செய்திகள்லாம் வந்து போட போகிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த இருபத்தஞ்சு அதிகாரத்தை வந்து முதல் கவர் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த இருபத்தஞ்சு அதிகாரம் அதுக்குண்டான விளக்கம், அந்த குறள் ப்ளஸ் அதுக்குண்டான விளக்கத்தை நம்ம வந்து சேர்த்து வந்து போட போகிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன், அதாவது நம்ம இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் ஒரு பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். அந்த பிளேலிஸ்ட்டில் திருக்குறள் தொடர்பான திருவள்ளுவர் தொடர்பான செய்தி நானே மொத்தம் தொகுத்து, அதாவது ஆறாவது வந்து பன்னெண்டாவது வரைக்கும் புத்தகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கக்கூடிய பாயிண்ட்டை தொகுத்து ஒரு வீடியோ பற்றி நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து திருக்குறள் தொடர்பான செய்தியை கவர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின், இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க குரூப் ஃபோரில், குரூப் டூவில், குரூப் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பாக எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்க அப்படின்ற ஒரு அனலைசிங் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த பிளேலிஸ்ட்டை வந்து நம்ம ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு அதிகாரத்தை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ வந்து ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? ஸோ என்னன்னா இந்த கான்செப்ட்ல இந்த சீரீஸ் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா திருக்குறளில் நம்மளோட டார்கெட் வந்து பத்து மார்க், பத்து கொஸ்டின். அந்த பத்து கொஸ்டின் நம்ம எப்படியாச்சும் என்ன பண்ணோம், பத்தில் ஒரு ஒன்பது கொஸ்டின் வந்து கன்ஃபார்ம் எடுக்கணும். அதான் நம்மளோட டார்கெட். ஓகே, ஸோ பத்துக்கு பத்து எப்பவுமே நம்ம ஃபுல் மார்க்கை நோக்கி நம்ம எப்பவுமே ஓட போகிறது கிடையாது. நமக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் மார்க். ஸோ செலெக்ஷன் மார்க்கும் ஃபுல் மார்க்கும் ஒன்று கிடையாது. அதனால தெரிஞ்சுங்க, ஃபுல் மார்க் எடுத்தவங்க தான் செலெக்ஷன்றது கிடையாது. ஸோ அப்போது நம்மளுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா ஃபுல் மார்க் ஃபர்ஸ்ட் மார்க்ன்றது கிடையாது, செலெக்ஷன் மார்க் தான் இங்கே. அப்போ பத்துக்கு உங்களை ஒன்பது எடுக்கிறதுக்குண்டான முயற்சி தான் இந்த ஒரு திருக்குறள் சீரிஸ். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நம்ம இதோட முடிச்சுக்கலாம். கீழே அந்த பிளேலிஸ்ட்டில் அந்த ரெண்டு வீடியோஸையும் பார்த்து நோட்ஸ் எடுத்துச்சிங்க. அதுக்கு அடுத்தடுத்த பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருக்குறள் ஒவ்வொரு அதிகாரத்தமாக நான் வந்து அப்லோட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.